நிறைய பாடங்களை நாம் கத்துன்னு இருக்கோம். ஆமா, நிறைய கத்துன்னு இருக்கோம். அதனால அதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு தரம் தப்பு பண்ணா இன்னொரு தரம் தப்பு பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்ச பிறகு அந்த தப்பிலிருந்து மீண்டு புதிய பாதைக்கு நாம் பொறுப்பெடுத்து அது எந்த பாதை என்பதை அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்னாலோ முடிவு செய்வேன். நாம் இடம்பெறும் கூட்டணி தான் அடுத்து ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம். இங்கு கூடியிருக்கும் உங்களில் சிலர் அமைச்சர்களாக இருப்பீர்கள். அமைச்சர்களான்னு சொல்றது எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, புதுவைக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இரு மாநிலங்களிலும் அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது நமது கூட்டணி தான். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, நாம் தேர்தல் பணிக்கு தயாராக வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், கடுமையான கடுமையான உழைப்பு தான், கடுமையான உழைப்பு தான்.